வணக்கம் நேர்களே ஏகேசி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாயப் பொருட்களின் விலை நிலவரங்களைப் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் தற்பொழுது இன்றைய தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி பார்க்கலாம் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள் லைக் செய்யுங்கள் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள எலுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை காலை நடந்த தேங்காய் கொள்முதல் இலத்திற்கு இருபத்தி ஐயாயிரம் தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது தேங்காய் அழத்தில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் நாற்பத்தி ஒரு ரூபாய் பத்து காசுகளுக்கும் குறைந்தபட்சம் முப்பது ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது சென்ற வாரத்தை விட இந்த வாரம் நான்கு ரூபாய் எண்பது காசுகள் விலை குறைந்து வர்த்தகமானது தொடர்ந்து இதுபோன்ற விவசாய தகவல்கள் அரசு திட்டங்கள் மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலையின் நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் செய்து கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்